பெருந்துயர் நடக்க பல காரணங்கள். ஈகோ, சுயநலம், பேராசை, தற்பெருமை, கவனமின்மை, நடிக வழிபாடு, ரசிக மனப்பான்மை. ஆனா எல்லாருமே நல்லா இருக்க ஒரே ஒருத்தர் தான் காரணம்.
ஆமாயா, அவருதான் காரணம். நாங்கெல்லாம் இப்ப உயிரோட இருக்கிறதுக்கே அவர்தான்யா காரணம்.
இப்ப எங்களை சேர்த்திருக்காங்களே இந்த மெடிக்கல் காலேஜ், இது கரூர்ல வர்றதுக்கே அவர்தான்யா காரணம். எங்களை சீக்கிரமா இங்க கூட்டு வந்ததுக்கு காரணம் பசுபதிபாளையம் பாலம், அது வந்ததுக்கே அவர்தான்யா காரணம்.
இந்த மண்ணும் மக்களும் அவரை எப்பவுமே நம்புறோம். எங்க தேவையெல்லாம் நிறைவேறினதுக்கே அவர்தான்யா காரணம்.
அவரு 100 வயசு நல்லா இருக்கணும்.
சாதனைகள் அவர் பெயர் சொல்லும், சரித்திரங்கள் அவர் புகழ் பாடும். திரு V.செந்தில்பாலாஜி அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.